இந்த வருஷம் யாருக்கு அந்த நெக்லஸ் போக போகுது அப்படின்னு தான் ரசிகர்களுக்கு மத்தியிலையும் இன்னைக்கு பரபரப்பா பேசப்பட்டு வருது. 10th மற்றும் 12th மாணவர்களுக்கு விஜய் பிறந்தநாள் அதுவுமா போன டைம் பயங்கரமான சர்ப்ரைஸ் கொடுத்திருந்தாரு. ஒரு விழாவே வச்சு இன்னைக்கு எல்லாரையுமே வாய புழக்க வச்சாரு. அதே மாதிரி இந்த வருஷம் பண்ண போறாரா அப்படிங்கிற கேள்விக்குறி தான் இருந்துட்டு இருக்கு. அது எல்லாத்துக்கும் விடை தெரியுற மாதிரி தான் இந்த வீடியோல சில விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வாங்க போகலாம். கடந்த ஆண்டு 600க்கு 600 மதிப்பெண் எடுத்த 12ஆம் வகுப்பு தேர்வுல தேர்ச்சி பெற்று சாதனை படிச்ச மாணவி நந்தினிக்கு நடிகர் விஜய் நடத்திய கல்வி விருந்து விழாவுல அவங்களுக்கு வைர நெக்லஸ பரிசா கொடுத்தது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அது பயங்கரமா அதிர்ச்சியிலையும் நம்ம எல்லாரையும் அழுத்துனுச்சு. இந்த நிலையில இந்த ஆண்டு யாருக்கு அதை கொடுக்க போறாருங்கிற கேள்விக்குறிதான் ரசிகர்களுக்கு மத்தியில அரசல் புரசலான பேச்சாவே இருந்துட்டு இருக்கு. நடிகர் விஜயோட 50வது பிறந்த நாள் இப்ப ஜூன் 22ஆம் தேதி வரப்போகுது. சோ கண்டிப்பா அதுக்கான கொண்டாட்டங்கள் இருக்கதா போகுது. கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டுமே வந்து அவரோட பிறந்த நாளுக்கு முன்னிட்டு கல்வி விருந்துகள் விழாவை வந்து விஜய் நடத்த இருப்பதா சில செய்திகள் கசிய ஆரம்பிச்சிருக்கு. லியோ படத்துல லியோதாஸ் கெட்டப்லயே விஜய் அந்த நிகழ்ச்சியில வந்து செமையா பேசி எல்லாருமே கலகலன்னு கொண்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாம 10 மணி நேரத்துக்கு மேல கால் கடுக்க நின்னு நிறைய மாணவர்களுக்கு பரிசும் கொடுத்தாரு. இது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களோட ரிசல்ட்லாம் இப்ப வந்துருச்சு. அடுத்த மாசம் அதே போல இந்த நிகழ்ச்சியை நடத்துவாரா நடிகர் விஜய் அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்டு இருந்தாங்க. அதுக்கு இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கதா சில தகவல்கள் அப்டேட் ஆயிருக்கு. அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாவே அடுத்த கட்ட வாக்காளர்களை மாணவர்களை எல்லாரையுமே இம்ப்ரெஸ் பண்ற விதமா 234 தொகுதிகள்ல முதல் 3 இடங்களை பிடிச்சு மாணவர்களை தேர்வு செஞ்சு நடிகர் விஜய் வந்து பரிசு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம அனைத்து மாவட்ட மாணவர்களையும் அவங்க பேரண்ட்ஸோட வர வச்சு ஒரு திருமண மண்டபம் எடுத்து அங்க ஸ்டே பண்ண வச்சு இந்த விருந்து விழாவை சிறப்பா நடத்தின நிலையில இந்த ஆண்டு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரா வந்து திருப்பியும் மாணவர்களை சந்திச்சு பரிசுகள் எல்லாம் வழங்க போறாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. கடந்த ஆண்டு ஜூன் 17ஆம் தேதி விஜய் கல்வி விருந்து விழாவுல பயங்கரமா நடத்தினது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நடிகர் விஜய் அது வரைக்கும் அப்படி ஒரு பப்ளிக்கான நிகழ்ச்சி நடத்திருக்காரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. மாணவர்களையும் சரி மாணவர்களோட பெற்றோர்களையும் சரி மேடைக்கு கூப்பிட்டு சால்வையெல்லாம் போத்தி பரிசெல்லாம் கொடுத்து பயங்கரமா அவங்க எல்லாருமே கௌரவப்படுத்தினாரு. கல்வியோட பெருமையை பத்தி அவர் அசுரன் படத்துல வந்த அந்த வசனத்தை எல்லாம் சுட்டிக்காட்டி பேசினதெல்லாம் அங்க எல்லாருமே பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்ணுச்சுன்னு சொல்லியே ஆகணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கடந்த மே 6ஆம் தேதி 12th result வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவும் இப்போ வெளியாகிருக்கு. மாநிலம் முழுவதுமே வழக்கம் போல மாணவர்களை விட மாணவிகள் தான் அதிகமான மார்க் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதுறவங்களை கணக்கிடும் பொழுது 90.55% மட்டும்தான் இங்க எல்லாருமே பாஸ் பண்ணிருக்காங்க. கோட் படத்தோட படப்பிடிப்பு இப்ப விறுவிறுப்பா போகுது. அது மட்டும் இல்லாம சென்னையில தான் இப்ப கிளைமேக்ஸ் எடுத்துட்டு இருக்காங்களாமா. இந்த நிலையில ஜூன் 22ஆம் தேதி விஜயோட 50வது பிறந்த நாள் வரப்போது. கண்டிப்பா அதுக்கான கொண்டாட்டங்கள்லாம் இப்ப பிளான் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனை முன்னிட்டு சில தினங்களுக்கு முன்னாடியே இந்த ஆண்டு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் vijay கல்வி விருந்து விழா வந்து நடைபெற போகுது அப்படிங்கிறது எல்லா பக்கமும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கிறது, அது மட்டும் இல்லாம மாநிலத்திலேயே அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு விலையுயர்ந்த பரிசு கொடுக்கிறதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்கப்பட்டுட்டு தான் இருக்கு. அது தொடர்பான ஆலோசனைகள்லாம் இப்ப தமிழக வெற்றி கழகம் ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்கதா சில செய்திகளும் கசிய ஆரம்பிச்சிருக்கு. சோ கண்டிப்பா ஒரு பெரிய ஃபங்க்ஷன் இருக்குங்கிறது வந்து கண்டிப்பா தெரியும். ஆனா யார் அந்த பரிசு வாங்க போறாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.